நமக்கு இருக்கிற பெரியது இந்த பொதுக்குழுவின் நோக்கமே பிப்ரவரி இருபத்தி ஒன்னு நடக்கிற மாநாடு தான். இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டியது எவ்வளவு பெரிய முக்கிய முதன்மையானதோ, எப்படிப்பட்ட ஒரு தேசியனத்தின் பெருங்கனவோ, அப்படிப்பட்ட ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்னு நடக்கிற மாநாடு மாபெரும் வெற்றிகர மாநாடாக நடக்க வேண்டியது. அதனால்தான் ஐயா பாரதி செல்வன் குறிப்பிட்டது போல, நாம் தமிழர் கட்சி மாநாடு அல்லாது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. நீ எங்கேயும் இருக்கலாம். நாம் தமிழர் என்பது ஒரு கட்சியின் பேரல்ல, அது பெருமை மிக்க நாம் பிறந்த இனத்தின் அடையாளம். அதனால்தான் இது இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம், குடும்பம் குடும்பமாக கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். அங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் தொகுதியில் வண்டி அது வர்றதெல்லாம் வச்சுக்க கூடாது. அங்க தனித்தனியா கட்டியிருப்பேன். ராமநாதபுரம்னா ராமநாதத்துக்கு தனி இது இருக்கும். அதுல நாலு தொகுதினா நாலு தொகுதிக்கும் தனித்தனியா கட்டா இருக்கும். அன்னைக்கு தெரிஞ்சிடும், அன்னைக்கு இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? தேர்தலை எழுத வச்சு திருத்தும் போது தெரிஞ்சிரும்ல, இவன் படிச்சிருக்கான் எவன் படிக்காம தெரிஞ்சிருக்கான்னு அன்னைக்கு தெரிஞ்சிரும்ல. அப்போ என் அன்பிற்கினிய அறிவு சொந்தங்கள் உங்களுக்கு சொல்றேன், இது ஒரு வெறி, இது ஒரு போர். போர் எப்படின்னா, நான் நான் மட்டும் இல்லை, என் மனைவி, என் மாமியார், என் மைத்துனர், என் தம்பி, என் தங்கச்சி, என் அம்மா, எங்க அம்மாச்சி, எங்க எங்க பாட்டி ஓட முடியாம மருத்துவமனையில் கூப்பிட்டு ஸ்ட்ரெச்சர்ல வச்சாது கொண்டு தான் அங்கே படுக்க வச்சிரு. ஏன்னா அங்கே ஆம்புலன்ஸ் இருக்கு. அது எனக்கு பேச்சு கிடையாது. என்ன ஏன்னு கேளு, இது கட்சிக்கான வெற்றி இல்லை, இனத்திற்கான வெற்றி, உன் பரம்பரைக்கான வெற்றி, வருங்கால தமிழ் சமூகத்திற்கு தலைமுறைக்கான வெற்றி. எதுவும் இல்ல உனக்கு, நீர் இல்ல, சோறு இல்ல, காற்று இல்ல, மழை இல்ல, ஒண்ணு இல்ல, படிப்பு இல்ல, படிச்சா வேலை இல்ல, தெருவுல நிக்கிறான். யார் நிக்கிறான்? படிச்ச வாத்தியார் நிக்கிறான். படிப்பிக்கிற வாத்தியாரே வேலை வேலை இல்லாம நிக்கிறான். அப்புறம் படிக்கிற மாணவன் எங்க நிப்பான்? சாராய கடையில தான் நிப்பான். பின்ன என்ன பண்ண? படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. விளங்கிச்சா? எப்படி கொடுப்பாய் சீமான்? அதை நம்ம சொன்னா வேகமா போய் அவன் செஞ்சுட்டு இருப்பான்.
புரியுதா? அதனால அதை விடு, அதை விடு. அது உன் வேலை இல்லை, அண்ணன் வேலை. நீ செய்ய வேண்டியது. இன்னையிலிருந்து போய் மாநாட்டுக்கு அண்ணன் அழைப்பை எழுதி வச்சிருக்கேன். என் கைப்பட ரெண்டு மூணு கடிதம் இருக்கு. அந்த கடிதங்களை வாங்கி சொந்தக்காரனை புறம் எடு. தங்கச்சி கல்யாணம், இல்லை தம்பி கல்யாணம், உனக்கு கல்யாணம், பிள்ளைக்கு காது குத்து, புது வீடு கட்டி போற, இதுக்கு எப்படி அழைப்பு இதில் கொடுப்ப? அப்படி கொடு. ரொம்ப முக்கியமானலாம் காசு இருந்தால் நூற்றி ஒரு ரூபா வச்சு கொடு, வெத்தலவா கூட. முடியலையா ஒரு பதினோரு ரூபா கேட்டேன், பத்து ரூபா இருக்காடான்னு கேட்டேன், இருக்குன்னாங்க. பதினோரு ரூபா இல்லை இருபது ரூபா இருபத்தி ஒரு ரூபா வச்சு கொடு. இல்லைன்னா அந்த பத்திரிக்கை யார்கிட்ட கொடுக்க போறிய அழைப்புதல் அவர்கிட்ட, ஐயா ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கய்யா வாங்கி அதையே அவர் வெத்தலவா கூட வச்சு, ஐயா எப்படியாவது வாங்கய்யா, நான் வேற கட்சி எந்த கட்சியிலையும் இருந்து தொலைங்கய்யா, இந்த கூட்டத்துக்கு ஒரு தடவை வாங்க. ஏன் மாநாடு என்றால் எப்படி நடத்த வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்காக வாருங்கள். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுங்கு, அதை கற்றுக்கொள்ளவாது வாருங்கள். அரசியல் அது எப்படி இருக்கணும், பிரபாகரன் உடைய மக்கள் ராணுவம் எப்படி இயங்குது, அதை பார்க்கவாது வாங்க. தயவு செய்து வாங்கன்னு கூட்டிட்டு வா, எல்லாரையும் கூட்டி வா. கோயில் திருவிழாவுக்கு எப்படி கூடுவோம், அப்படி இனத்தின் திருவிழாவுக்கு எல்லாரும் கூடுவோம். விட்டுறாத, வீதி வீதியா போ. படிச்சவன், படிக்காதவன், நண்பன், கல்யாணம் பண்ணா அவங்க மாமா மாமியார், இல்லைன்னா காதலிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணு, அந்த பொண்ணு அவங்க சொந்தக்காரன், எல்லாத்தையும் கூட்டி வா. விட்டுறாத, விட்டுறாத. கையில காலில் விழுவியோ என்ன பண்ணுவியோ தெரியாது, கூட்டி வந்துரு, கூட்டிட்டு வந்துரு. ஏன் ஏன் ஏப்பா சினிமாவுக்குத்தான் கூட்டம் கூடும்னு இல்லை, நல்ல சித்தாந்தத்திற்கும் கூடும். நடிகனை நேசிக்கிற கூட்டம் தான் பெருசுன்னு இல்லை, நாட்டை நேசிக்கிற கூட்டமும் பெருசு. பணத்தை விடவும் இனமும் அது மானமும் பெரிது என்று நினைக்கிற கூட்டம் இங்கே பெரிது என்று காட்டணும்னா நீ திரண்டு தான் தீரணும், குவிஞ்சுதான் தீரணும்.
வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கு. இந்த பொதுக்கூட்டமானது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முக்கியமான பொதுக்கூட்டமா இருக்க போகுது. ஏன்னா இந்த பொதுக்கூட்டத்தில் பேச போற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திராவிட கட்சிக்கு பெரியார் தான் எல்லாம் அப்படின்னு இருக்கும்போது எங்க தமிழ் இன தலைவர்கள் மற்றும் தமிழ் தேசியத்திற்கு பாடுபட்ட தலைவர்கள் எல்லாமே தான் எங்களோட பெரியார் அப்படின்னு சீமான் அவர்கள் பேச போறாரு. சமீப காலமாகவே சீமான் அவர்கள் பெரியாரை எதிர்த்து வரக்கூடிய சூழல்ல ஏன் அவ்வளவுக்கு எதிர்க்கணும், எங்களோட பெரியார் யார் அப்படின்னு தெரிவிக்கும் வகையில இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இந்த கூட்டமானது இருக்க போகுது. இதன் பிறகு பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி திருச்சியில நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெற இருக்கும் சூழல்ல இந்த மாநாடு ஒரு பெரிய திருவிழா போல நடைபெற இருக்கு அப்படின்னும் இந்த மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் எல்லோருமே தவறாம வந்து சேரணும், அது மட்டுமல்ல தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லி எல்லாரையுமே கூட்டு வரணும், இதை தவறாம பண்ணணும் அப்படின்னு சீமான் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. குறிப்பா சினிமாவுக்காக கூடுற கூட்டம் சித்தாந்தத்துக்காக கூடாதா அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள் நடிகனுக்காக கூடின கூட்டம் நாட்டுக்காக கூடாதா அப்படின்னு பேசியிருக்காரு.